அமெரிக்க கருவூல அலுவலகத்தின் லேட்டஸ்ட் தரவுகளின்படி india, பிரேசில், சீனா மற்றும் இன்னும் சில நாடுகள் தொடர்ந்து அமெரிக்க கருவூல பத்திரங்களின் இருப்புகளை குறைத்து வருகின்றன. இது கடந்த ஆண்டு ஜூலை மாதம் முதல் இந்த ஆண்டு ஜூலை மாதம் வரையிலான தரவு. அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ந்து வீழ்ச்சி அடைந்து வருவது, உலகளவில் நிலவும் அரசியல் நிலையற்ற தன்மை, அதிகரித்து வரும் தங்கம் விலை போன்றவை சில உலக நாடுகள் அமெரிக்க கருவூல பத்திரங்களின் இருப்பை குறைத்து வருவதற்கான காரணமாக இருக்கலாம். ஆனால் india, பிரேசில், சீனா ஆகிய நாடுகள் கருவூல பத்திரங்களின் இருப்பை குறைப்பதை அமெரிக்கா நிச்சயம் கவனிக்கும். அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றதில் இருந்தே trump BRICS கூட்டமைப்பை தொடர்ந்து சாடி வருகிறார். பிரேசில், russia, india, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகியவற்றின் சுருக்கமே BRICS. உலகில் உள்ள தெற்கு நாடுகளின் கூட்டமைப்பு இது. இந்த கூட்டமைப்பு ஒன்று சேர்ந்து அமெரிக்காவிற்கு எதிராக செயல்படுமோ, அமெரிக்க டாலருக்கு எதிராக ஒரு நாணயத்தை கொண்டு வருமோ என்கின்ற சந்தேகங்கள் ட்ரம்பிற்கு எப்போதும் உண்டு. இந்த நிலையில்தான் இந்த அறிவிப்பு வெளியாகி உள்ளது. நேற்று நேர்காணல் ஒன்றில் trump, யாருக்காவது பிரிக்ஸுடன் இணைய வேண்டுமானால் அது பரவாயில்லை, ஆனால் நாங்கள் உங்கள் மீது அதிக வரி விதிக்கப் போகிறோம் என்று பிற நாடுகளை எச்சரித்து BRICS டாலரின் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது என்கின்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்துள்ளார். BRICS கூட்டமைப்பில் இருக்கும் india, சீனா, russia ஆகிய மூன்று நாடுகளுமே உலகளவில் மிக முக்கியமான மற்றும் கவனிக்கத்தக்க நாடுகள். india மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. சீனாவின் வளர்ச்சி வேகமும் அமெரிக்காவை தாண்டியதாக இருக்கிறது. எப்போதுமே ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் உறவு அவ்வளவு சுமூகமானதாக இருக்காது. india, சீனா, russia செய்கைகள் சீனா ரஷ்யாவுடன் அமெரிக்கா எப்போதுமே முட்டி மோதி கொண்டிருந்தாலும் இந்த பட்டியலில் india சமீபத்தில் இணைந்துள்ளது. அதற்கு காரணம் வரி. இதற்கு எதிர்வினையாற்றும் விதமாக சீனாவில் நடந்த ஷாங்காய் மாநாட்டில் இந்திய பிரதமர் மோடி, சீன அதிபர் XiJinping, ரஷ்ய அதிபர் புதினின் செயல்பாடுகள் இருந்தது. அடுத்ததாக trump எவ்வளவோ எச்சரித்தோம், இன்னமும் india தொடர்ந்து ரஷ்யாவிடம் இருந்துதான் எண்ணெய் இறக்குமதி செய்து வருகிறது. சீனா சமீபத்தில் அரிய கனிமங்களில் ஏற்றுமதிகளுக்கு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதற்கு அமெரிக்கா வரிகளையும் தடைகளையும் விதிக்க தொடங்க மெல்ல சீனாவும் எதிர்வினையாற்ற தொடங்கி இருக்கிறது. புதின் என்னுடைய நண்பர்தான், அதிபராக பதவியேற்றதும் விரைவில் போர் நிறுத்தம் செய்துவிடுவேன் என்று புதினை நம்பி முன்பு trump பேசி வந்திருந்தார். இப்போது வரை புதின் அதற்கு உடன்படவில்லை. ட்ரம்பின் அதிரடிகளுக்கு russia பணியவும் இல்லை. பிரேசில் russia உடனான வர்த்தகத்தினால் india பிரேசில் மீது இருபத்தைந்து சதவீத வரி பிளஸ் கூடுதல் இருபத்தைந்து சதவீத வரி விதித்துள்ளது. இது ரஷ்யாவுடனான வர்த்தகத்தை குறைக்கும் என்று அமெரிக்கா பார்த்தால் இப்போது இந்தியாவும் பிரேசிலும் கூட்டு சேர்ந்து ஒப்பந்தங்கள் கையெழுத்திட பார்த்து வருகிறது. இந்த நிலையில் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு பிறகு உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் பட்டியலின் டாப் டென் இடங்களில் இருந்து அமெரிக்காவின் பாஸ்போர்ட் கீழிறங்கியுள்ளது. பொதுவாக அமெரிக்க பாஸ்போர்ட் முதல் பத்து இடங்களில் இருக்கும். ஆனால் தற்போதைய சூழல் காரணமாக அது பனிரெண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு முதல் பத்து இடங்களில் இருந்து அமெரிக்கா பாஸ்போர்ட் இறங்குவது இதுவே முதல் முறை.